பக்தர்களின் வசதிக்காக பிரதான ஆற்றங்கரையில் அருகிலுள்ள KTM ரயில் பாதைகள் திறக்கப்பட வேண்டும், டத்தோ சிவக்குமார் வேண்டுகோள். பக்தர்களின் வசதிக்காக பிரதான ஆற்றங்கரையில் அருகில் உள்ள KTM ரயில் பாதைகள் திறக்கப்பட வேண்டும். ஸ்ரீ மகா மாரியம்மன் தேவஸ்தானத்தின் அறங்காவலர் டத்தோ நா சிவக்குமார் இதனை கூறினார். பத்துமலை தைப்பூச விழா மிகவும் விமர்சையாக நடைபெற்று முடிந்தது. இவ்விழா சிறப்பான முறையில் நடைபெற்று முடிய ஒத்துழைப்பு தந்த அனைத்து தரப்பினருக்கும் எனது நன்றி. இந்நிலையில் இவ்வாண்டு தைப்பூச விழாவில் இரண்டாவது ஆற்றங்கரையில் இருந்து பத்துமலைக்கு வரும் KTM சாலை மூடப்பட்ட விவகாரம் சர்ச்சையை ஏற்படுத்தியது. பக்தர்களின் வசதிக்காக இப்பாதையை திறப்பது நல்ல விஷயம்தான். அதே போன்று பிரதான ஆற்றங்கரையில் அருகிலுள்ள KTM ரயில் பாதைகள் திறக்கப்பட வேண்டும். அடுத்த ஆண்டு இது குறித்து KTM நிர்வாகத்துடன் தேவஸ்தானம் பேச்சுவார்த்தை நடத்தும் என்று டத்தோ நா சிவக்குமார் கூறினார். ரோன் 95 பெட்ரோல் மோசடிகளை முறியடிப்பதில் KPDN தீவிரமாக செயல்பட வேண்டும், ஆன் ஆபீஸ் வேண்டுகோள். வெளிநாட்டு வாகனங்கள் மானிய விலையில் ரோன் 95 பெட்ரோல் வாங்கும் மோசடிகளை முறியடிப்பதில் ஜொகூர் உள்நாட்டு வாணிபம் மற்றும் வாழ்க்கை செலவின அமைச்சகம் KPDN தீவிரம் காட்ட வேண்டும் என்று அம்மாநில மந்திரி புசார் டத்தோ ஓன் ஆபீஸ் காசி கூறினார். இது போன்ற மோசடி நடவடிக்கையால் ஜொகூர் மக்களுக்கான பெட்ரோல் பயன்பாடு பாதிக்கின்றது. ஜொகூர் KPDN இயக்குனர் லிலிஸ் சஸ்லிண்டா போர்னோமோவுடன் இது குறித்து விவாதிக்கப்பட்டதாக அவர் கூறினார். இந்த மோசடி நடவடிக்கைகள் விரைவில் கட்டுப்பாட்டிற்குள் கொண்டு வர வேண்டும் என்று ஆன் ஆபீஸ் கேட்டுக்கொண்டார். ஜொகூர் மக்களின் உரிமைகள் நலன் எப்போதும் பாதுகாக்கப்படுவதை மாநில அரசு உறுதிப்படுத்தும். KPDN விதிமுறைகளை மீறுபவர்களுக்கு எதிராக கடுமையான நடவடிக்கை எடுப்பதோடு வழக்கமான கண்காணிப்பு மூலம் அமலாக்கத்தை அதிகரிக்குமாறு அவர் கேட்டுக்கொண்டார். உணவகங்களில் புகைப்பிடிப்பவர்களின் புகைப்படங்கள், காணொலிகளை பொதுமக்கள் பதிவு செய்து புகார் அளிக்கலாம், லிம் தியான் சூன் அறிவிப்பு. உணவகங்களில் அல்லது மற்ற தடை செய்யப்பட்ட பகுதிகளில் புகைப்பிடிக்கும் நபர்களின் புகைப்படங்களை எடுக்கவும் காணொலிகளை பதிவு செய்ய பொதுமக்களுக்கு அனுமதி உண்டு என்று ஜொகூர் மாநில சுகாதார மற்றும் சுற்றுச்சூழல் விவகாரங்களுக்கான ஆட்சிக்குழு உறுப்பினர் லிம் தியான் சூன் தெரிவித்தார். பொதுமக்கள் அப்புகைப்படங்களையும் காணொலிகளையும் கொண்டு மாவட்ட சுகாதார அலுவலகத்தில் புகார் செய்யலாம். நாட்டின் சட்டங்களை நிலைநிறுத்துவதில் பொதுமக்கள் தங்கள் பங்கை செய்ய தயங்கக்கூடாது என்று அவர் கூறினார். பொது சுகாதாரத்தை பொறுத்தவரை இந்த விஷயத்தில் கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் என்று லிம் தியான் சூன் திட்டவட்டமாக கூறினார். 27 ஆண்டுகளாக சொந்த வீடுகளுக்கு போராடி வரும் தோட்ட பாட்டாளிகளுக்கு விடிவு காலம் பிறந்தது.
தோட்ட பாட்டாளிகளுக்கென்று பெஸ்தாரி ஜெயா மடானி ஹார்மோனி மக்கள் வீடமைப்பு திட்டம் மேற்கொள்ளப்படுகிறது. இன்று பெஸ்தாரி ஜெயாவுக்கு சிறப்பு வருகை தந்த பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிமை தோட்ட பாட்டாளிகள் உற்சாகத்துடன் வரவேற்றனர். பர்ஜயா கார்ப்பரேஷன் பெர்ஹாட் நிறுவனம் எஸ்டேட் நிலத்தை அரசாங்கத்திடம் ஒப்படைத்திருக்கிறது. தோட்ட பாட்டாளிகளுக்காக வீடமைப்பு ஊராட்சித்துறை அமைச்சு இந்த வீடமைப்பு திட்டத்தை மேற்கொள்ளும் என்று பிரதமர் டத்தோஸ்ரீ anwar ibrahim தெரிவித்தார். சொந்த வீடுகளுக்காக கடந்த 27 ஆண்டுகளாக போராடி வரும் தோட்ட பாட்டாளிகளுக்கு நல்ல காலம் பிறந்துள்ளது என்று டத்தோஸ்ரீ anwar ibrahim தெரிவித்தார். வீடமைப்பு ஊராட்சித்துறை அமைச்சர் ங்கா கோர்மிங் நில உரிமையாளர் தான்ஸ்ரீ வின்சென்ட் தானுடன் பேசி நிலத்தை பெற்று தந்திருக்கிறார். அவருக்கும் பிரதமர் டத்தோஸ்ரீ anwar ibrahim பாராட்டுக்களை தெரிவித்துக் கொண்டார். இதனிடையே தோட்ட பாட்டாளிகளுக்கு சொந்த வீடுகள் கிடைக்க பல ஆண்டுகளாக பாட்டாளிகளுடன் போராடி வந்த PSM கட்சியின் துணைத் தலைவர் அருட்செல்வன் பிரதமருக்கு நன்றியை தெரிவித்துக் கொண்டார். பல ஆண்டுகளாக போராடி வரும் தோட்ட பாட்டாளிகளுக்கு இன்று பிரதமர் டத்தோஸ்ரீ anwar ibrahim தலைமையிலான மடானி அரசின் கீழ் நல்ல விடிவு காலம் பிறந்துள்ளது என்று பாராட்டினார். இந்த நிகழ்வில் தான் ஸ்ரீ வின்சென்ட் தான், சிலாங்கூர் மாநில ஆட்சிக்குழு உறுப்பினர் வி. பாப்பாராயுடு ஆகியோர் கலந்து சிறப்பித்தனர். தலைவர், துணைத் தலைவர்களுக்கான தேர்தல் குறித்து PKRஇன் தலைமை முடிவு செய்யும் பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் தெரிவித்தார். தலைவர், துணைத் தலைவர்களுக்கான தேர்தல் குறித்து PKRஇன் தலைமை முடிவு செய்யும் என்று பிரதமர் டத்தோஸ்ரீ anwar ibrahim தெரிவித்தார். அதில் தாம் தலையிடப் போவதில்லை என்றும் ஜனநாயக செயல்முறையை தாம் மதிப்பதாகவும் டத்தோஸ்ரீ அன்வார் குறிப்பிட்டார். தலைவர், துணைத் தலைவர் பதவிக்கு போட்டி இருக்கிறதா இல்லையா என்பது கட்சியை பொறுத்தது. PKR தலைவருமான டத்தோஸ்ரீ அன்வார் இன்று சிலாங்கூரில் உள்ள தஞ்சோங் காராங்கில் நடந்த ஹார்மோனி மடானி பெஸ்தாரி ஜெயா மக்கள் வீட்டு வசதி திட்டத்திற்கான PPR அடிக்கல் நாட்டு விழாவில் கலந்து கொண்ட பிறகு பேசினார். முன்னதாக PKR சர்வதேச பணியக தலைவர் டத்தோஸ்ரீ சம்சுல் இஸ்கந்தார் முகமது அக்கீன் தற்போது டத்தோஸ்ரீ அன்வார் மற்றும் டத்தோஸ்ரீ ரவிசி ரம்லி ஆகியோர் வகிக்கும் தலைவர், துணைத் தலைவர் பதவிகளுக்கான போட்டி தேவையில்லை என்று பரிந்துரைத்தார்.